அனைத்து மக்கள் அரசியல் கட்சி, மக்களுக்கான அரசியல் கட்சி இல்லையா?
ஆமா.
ஆனா எப்ப பார்த்தாலும் சினிமா பின்னாடியே இருக்கிறீங்க. அது ஒரு பொழுதுபோக்கு களம், அதுக்கே ஒரு முக்கியத்துவம் தரீங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சினிமா என்பது பொழுதுபோக்கு அப்படிங்கிறத தாண்டியும் சினிமாங்கிறது ஒரு சமூகத்துல பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றப்பட்டிருக்கு.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜாடி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
நீங்க மக்கள் பிரச்சனைகள், மாணவர் பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனைகள், விவசாய பிரச்சனைகள் குரல் கொடுங்க, அதற்காக போராடுங்க, அந்த உரிமையை மீட்டெடுங்க, அதை மாற்றுக்கிறதே இல்லை. சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு களம், அதுக்கு போய் முக்கியத்துவம் கொடுத்து அதில் இப்படி பண்றாங்க, அதில் அப்படி பண்றாங்க, இது நமக்கு அவசியமா? இதை விட பல பிரச்சனை நாட்டில் இருக்கு.
என்னென்ன குழப்புறீங்க?
என்னடா ராஜீங்களா?
எதுக்கு அது பின்னாடி போய் நிற்கிறீங்க?
இதை விட பல பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களே, அப்ப இதுவும் பிரச்சனைங்கிறத உங்க உள் மனசு உங்களை அறியாமலே இதை ஏத்துக்குது.
சினிமாவை பார்த்தீங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. நீங்க சினிமாக்குள்ள போயிட்டு அரசியலை புகுத்தாதீங்கன்ற.
சினிமாவை ஓகே, நான் சினிமாவை சினிமாவாக பார்க்க சொல்றது நீங்களும் சொல்றீங்க, நடிகர் திரு விஜய் அவர்களும் சொல்றாரு.
ஆமா,
அப்ப சினிமா நடிகரை என்னவா பார்க்கணும்?
நடிகரை தான் பார்க்கணும்.
ஏன் தளபதியா பாருங்கிறாரு?
அவர் தளபதி பேருங்க, அவருக்கு இளைய தளபதியின் பேரு.
என்னங்க இது?
ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பேர் இருக்குதுல்ல, காதல் மன்னன் பேர் இருக்குல்ல.
என்ன காதல் மன்னனா பாருங்கன்னு யாராவது சொல்றாங்களா?
இப்ப கமலஹாசன் காதல் மன்னன் சொல்றாருல, எல்லாரும் காதலிங்க சொல்றாரா என்ன? இல்ல இல்ல,
நான் கேக்குறது தன்னை தானே இப்படி பாருங்க அப்படி பாருங்க நான் இப்படி அப்படி அப்படின்னு பேசுறது இந்த நிகழ்ச்சி என்ன?
எங்க சொல்றாரு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
விஜய் அவர்கள் தன்னுடைய படத்துடைய வெற்றி விழாவை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சியில தன்னுடைய ரசிகர்கள் மத்தியில சொல்றாரு, நீங்கள் மன்னர்கள், நான் தளபதி, நீங்கள் சொல்றது நான் செய்ய போறேன்னு சொல்றாரு. அவ்வளவுதான், ரசிகர் மத்தியில சொல்றாரு. அங்க வாக்கு கேட்கல, எந்த வாக்குறுதி தரல.
சினிமா என்பதை சினிமாவாக பார்க்காமல் தன்னை மீறி எல்லை மீறி கண்மூடித்தனமாக ஒரு நடிகர் மீது அளவு கடந்த பாசம் வைத்து எல்லாவற்றையும் இழந்து அங்க போய் நிக்கக்கூடிய இளைஞர்களுக்காக நான் பேசுறேன்.
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
தளபதின்னு சொன்னார் இல்லையா, இளைய தளபதினு எதுக்கு சொல்றாரு? அவர் அழகா தெளிவா சொல்றாரு, ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே புரட்சி தலைவர், எல்லாமே வரிசைப்படுத்துறாரு. எல்லாம் வரிசைப்படுத்திட்டு நான் வந்து உங்களுடைய தளபதி, நீங்கள் மன்னர்கள், ஒரு எடுத்துக்காட்டாக அழகா சொல்றாரு, ஒரு கருத்தை பதிவு பண்றார் ரசிகர்களிடம்.
மன்னர்கள் ஆணையிடுவாங்க, தளபதி அதை போய் செஞ்சு முடிப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் மக்களாகி நீங்க தான் மன்னர்கள்.
விஜய் அவர்கள் அந்த சொன்னது தளபதி என்ற சொல்லுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல என்ன தவறு கண்டீங்கன்னு கேட்கிறேன். அது தவறு இல்லையே?
நான் அதுல இல்லைங்க, சினிமாவை சினிமாவாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்ற இடத்துல தன்னை தளபதியாக பார்க்க வேண்டும்ங்கிறத நான் கோஆர்டினேட் பண்ணி பார்க்கிறேன்.
அதுல தவறு இருக்கா இல்லையா? அது அப்புறம் இப்ப என்ன இங்க மன்னராட்சி நடக்குது?
சொல்லுமா சொல்லுமா.
உலக அளவுல சினிமாவை சினிமாவாக பார்க்கிறார்கள்னு சொல்றதுக்கு தெரிந்த விஜய் அவர்களுக்கு என்னை ஒரு சினிமா நடிகராக பாருங்கள்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றேன்.
இளைய தளபதின்னு சொன்னதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்துல எந்த முரண்பாடும் இல்லை?
எனக்கு மாற்று கருத்து அதுல எனக்கு தேவையில்லைங்க.
அவ்வளவு முரண்பாடும் இல்லை.
விஜய் எனக்கு விஷயம் இல்லைங்க. ஏன் குழந்தைங்களும் இந்த தம்பிமார்களும் சிகரெட் குடிக்கிறதுக்கு விஜயும் ஒரு காரணமாக இருந்திருக்காருங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
அதெல்லாம் ஒரு துளி காரணம் இல்லை, நீங்களா உருவாக்குறீங்க, நீங்களா உருவாக்குறீங்க.
ஆமா, நான் உருவாக்குறேன். ஆமா ஆமா.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
விஜயை பொறுத்தவரைக்கும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர், கலைத்துறையில் என்ன செய்யணுமோ, இன்னைக்கு ஜென்ரேஷனில் என்னென்ன கொண்டு வரணுமோ, என்னென்ன ட்ரெண்டிங்கில் கொண்டு வரணுமோ அந்த மாதிரி படத்தில் கொண்டு வராரு. அவர் தெளிவாக சொல்லிட்டார், திரைப்படத்தை திரைப்படங்களாக பாருங்கள் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும், இந்த மாதிரி சொல்லணும், அந்த மாதிரி சொல்லணும், எதுக்கு? உங்களை யார் படம் நடத்த சொன்னது?
பிடிச்சிருக்கா?
அப்ப அவர் என்ன சினிமா நடிகரா பாருங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
அதுதானங்க அர்த்தம் பொருள்.
என்ன பொருள்?
திரைப்படத்தை திரைப்பட பாருன்னா இப்ப என்ன அர்த்தம்?
அது திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க.
அப்புறம் என்ன?
அப்புறம் ஏன் அவர் என்ன தளபதியா பார்க்க சொன்னாரு?
அந்த திரைப்படத்துல அவர் தானே இருக்கிறாரு, அவர் தானே நடிக்கிறாரு, அதனால தான் ரசிகர் பத்தி சொல்றாரு.
ஒரு மனிதன் தான் செய்த தவறையோ தான் செய்தவற்றையோ பெற்றையோ
தவறா? தவறா?
அடங்கொம்மால நான் கேட்கறேன், கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
உடைய சொந்த சுயசரிதையை அந்த படத்துல எடுக்கல. அந்த படத்துல ஒரு கதையை அமைக்கிறாங்க. போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக அந்த நிறுவனம் இருக்கின்றது. அங்க வந்துட்டு மூடத்தனமும் இருக்கின்றது. அப்போ விஜய் தெளிவுபடுறாரு, தெளிவுபட்ட பிறகு அழிக்கிறாரு, ஒழிக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் வெளியே வராரு. கடைசி கிளைமேக்ஸ்லயும் விஜய் முடிக்கிறாரு. முடிச்ச பிறகு விஜய் வந்துட்டு என்ன சொல்ல வராருன்னா, அந்த பையன் மூலமாக அந்த பையன் சொல்றான், இனிமே நான் தம் அடிச்சாலும் நீ அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு விஜய் ஒரு ரியாக்ட் பண்றாரு. ஏன்னா இந்த போதை கூடாரங்கள் இதோட ஒழியில மாணவர்கள் மத்தியிலும் இருக்கு, பசங்க மத்தியிலும் இருக்கு, அது ஊடுருவிக்கின்றது ஒரு விஷயத்தை வந்து அங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் முடிஞ்சவொடனே கமல்ஹாசனுடைய ஆடியோ வருது. என்ன சொல்றாரு? இதோட முடியவே போறதில்ல, நாம் இன்னும் வந்து இந்த போன்ற மாஃபியாக்களை ஒழிக்க வேண்டும் கமல்ஹாசன் சொல்றாரு. ஆக மொத்தத்தில் படத்தில் ஆரம்பத்துல இருந்து கிளைமேக்ஸ் இருக்குன்னா போதைப் பொருள் ஒழிக்க வேண்டும். இது வந்து லோகேஷ் கனகராஜுடைய ஒரு மிகப்பெரிய பாதை. தன்னுடைய படத்துல எந்த காதல் காட்சிகளும் ஆபாச காட்சிகளும் பெருமளவு சேர்க்காம மற்றவங்க மாதிரி இல்லாம அந்த கான்செப்டை கரெக்டாக கொண்டு போயிட்டு அதுல வந்துட்டு போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும், எந்த அளவுக்கு பரவி இருக்கு அழகா வெளிப்படுத்திருக்காரு.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
படம் பார்த்த ஒரு நபர் கூட அந்த காட்சியை ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏன் நான் மனுஷனா இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
டேய், எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறா. உங்களுக்கு வெறி வந்தா தான் போவேன். வெறி வர்றதா? போடா.
அவர் மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வரல.
உங்களுக்கு தெரியுதுங்க, மற்றவங்க எடுக்கலன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஏங்க எல்லாருமே எரிச்சல் அடைகிறாங்க.
உங்களுக்கு சொன்னாங்களா?
ஆமா, ஏன் சொல்ல மாட்டாங்களா?
உங்களுக்கு சொல்லி அழுதாங்களா? புலம்புனாங்களா? வேலை வெட்டி இல்லையா யாருக்குமே?
ஏன் வேலை வெட்டி இல்ல?
இது முக்கியமா எல்லாருக்கும்?
ஏங்க பெத்த பிள்ளைங்கள, ஏங்க குழந்தைங்க சாகடிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அது வேலை வெட்டி இல்லையா எங்களுக்கு?
ஆயிரம் பிரச்சனைகள், இது முக்கியமா? இது விஜய் சொல்லாத விஷயத்தை ஏன் சொல்றீங்க? என்ன காரணம்? என்ன அரசியல் ஆதாயம்? விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதா?
யார் சொன்னா?
அவருக்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் உங்களுக்கு வைத்திருச்சலா இருக்குதா? சரி, விஜய் வந்து சொன்னாரு ஸ்டேஜ்ல, என்ன சொன்னாரு?
போற வழியில டாஸ்மாக் இருக்கு, எல்லாரும் என்ன 2 ரவுண்ட் போட்டுட்டா போறாங்கன்னு கேக்குறாரு.
ஏன் அப்படி சொன்னாரு?
ஏன் அப்படி சொன்னாருன்னா
எதுக்காக சொன்னாரு? யாருக்காக சொன்னாரு?
நீங்க தானங்க சொன்னீங்க.
மூடத்தனமா படத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா அவருக்காக சொன்னாரு.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
ஆனா அறிவு கெட்டவங்கள படத்துல ஒரு சீன் வந்துச்சுன்னா அது படமா பாருங்கடா, அது படத்துல கூடிய நிகழ்வுகள், அதை வச்சு இளைஞர் பட்டாலும் அழிஞ்சு போயிட்டு சொல்லாதீங்கடா. இளைஞர் பட்டாலும் பகுத்தறிவோடு இருக்காங்க, தெளிவோடு இருக்கிறாங்க, நல்லது கெட்டது தெரியும் அவங்களுக்கு. இன்னும் பழைய காலத்துல இருக்காதுங்க இளைஞர்கள், அப்படி இல்ல. எல்லாரும் இன்னைக்கு முன்னேற்றத்தை நோக்கி போயிருக்கிறாங்க. பக்கத்துல ஒயின்ஸ் கடை இருந்தாலும் யாரும் அதை போயிட்டு மது இருந்துகிட்டு யாரும் பள்ளிக்கூடத்துக்கு போறதில்ல. பள்ளிக்கூடம் அப்படி இல்ல, கல்லூரி கூடம் அப்படி இல்ல. எங்கேயோ எதுலயோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது ஒட்டுமொத்தம் நடப்பதாக சித்தரிக்காதீங்கன்னு சொல்றாரு உங்களை போன்ற ஆட்களுக்கு.
ஏன் மாஸ்டர், நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்க போற போக்க பார்த்தா கடையை காலி பண்ணாம விட மாட்டீங்க போல இருக்கு.
பொதுமக்கள் எல்லாரும் படத்தை பார்ப்பாங்க, பாட்டை கேட்பாங்க, அந்த வரி என்ன இருக்குது, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்பெல்லாம் வரியே மக்களுக்கு புரியாது. ஆனா வேலை வெட்டி இல்லாம உட்காந்துக்கிட்டு எல்லாம் உட்காந்து நீங்க பாக்குறீங்க பாருங்க, அதுதாங்க தப்பு. அது யாருமே பாக்குறாங்க இந்த பாட்டுல வரி என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு? நமக்கு அது அவசியமாங்க. அது
உங்க வயசுக்கு நீங்க பாக்கலங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். 11 வயசு என்னுடைய மகன் 6வது படிக்கிறான். அவன் பத்த வச்சு புகை இழுத்தா பவர் கிக்குங்கிறான். அந்த வரி எனக்கு கேட்கும் போது
ஏன் காட்டுனீங்க? ரிமோட்ல கையில ஆஃப் பண்றதானே.
ரிமோட்டா இன்னைக்கு உலக
எல்லாம் கொடுத்து கெடுத்து விட்டுருது. டிவி போன் எல்லாம் கொடுத்துட்டு குழந்தைய பார்க்க விட்டுருது. என் பையன் பாடுறான் பாடுறான்னா ஏங்க பார்க்க விடுறீங்க?
ஏங்க
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
சினிமா பார்க்காம என் புள்ள பாக்குறேன் என் புள்ள பாடுறான்னா என்னங்க கதை இது? புள்ளைய ஒழுங்கா வளர்க்கணுங்க, நம்ம அதுதான் நம்முடைய வேலை.
உங்களுக்கு
ஆத்தி.
அந்த லியோவோட போஸ்டரும் பேனரும் இருக்கு, எல்லா இடத்துலயும் சிகரெட் வாயில வச்சிருக்க மாதிரி இருக்கு.
அது படத்தோட கேரக்டருங்க. அது அந்த மண்ணாங்கட்டி கேரக்டர் தான் உடைக்க தான் அந்த படத்துல நடிச்சுக்கிறாரு.
என்ன மண்ணாங்கட்டி கேரக்டருங்க அது.
அப்படி இந்த கேரக்டர் தவறு என்று சுட்டிக்காட்டு தான் நடிச்சுக்கிறாரு.
Okay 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 okay.
Vijay படம் எப்போ வரும் எப்போ ரசிகர்கள் பார்த்தாங்களோ இல்லையோ, நீங்க ரெடியா இருந்தீங்க போது டிக்கெட்டை வாங்கி தேட்டர்ல உட்காந்து என்னென்ன குறைன்னு உட்காந்து நோட்ஸ் எடுத்துட்டு பாயிண்ட் எடுத்துட்டு இது அப்படியே ஒப்பிக்கிறீங்க. விஜய் படம் இல்லைங்க, ஒட்டு மொத்தமா எல்லா படங்களும் நல்ல படம் கெட்ட படம் சொல்லுவாங்க. எல்லா படங்களும் கடைசியில முடிவுன்னு சொல்லுவாங்க, இது தவறுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லா படமும் நல்ல கான்செப்ட் தான் கொண்டு வருவாங்க, அந்த கேரக்டர் உருவாக்குவாங்க. இப்படி ஒரு ரவுடி இருந்தான், அவன் தம் அடிச்சிருந்தான், இப்படி கெட்டு போயிருந்தான், கடைசியில திருந்துதான், இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தான்னு சொல்லுவாங்க. இதுதான் கான்செப்ட்.
Be careful man.
இதை புரிஞ்சுக்காம
அதுதாங்க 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 அந்த படத்துல இல்ல.
கடைசியில சொல்லிட்டாங்க, கமலா சொல்லிட்டாருங்க, ஒட்டுமொத்தமாக போதையை ஒழிக்கணும்னு சொல்லிட்டாருங்க.
ஏ கமலஹாசன் படத்துல நடிச்சதா எனக்கு தெரியலங்க. அவர் பின்னாடி பக்கம் திரும்பிட்டு உட்கார்ந்துருக்க ஒரு வாய்ஸா தான் எனக்கு தெரியும்.
லோகேஷ் வந்து தன்னுடைய படத்துல வந்துட்டு இந்த போதை இல்லாத மாநிலமாக, போதை இல்லாத நாடாக உருவாக்கணும் தான் அவருடைய கான்செப்ட்.
ஐயோ
அது எல்லா படத்திலும் கொண்டு வராரு.
சரி, அது அந்த மேடையில அவர் சொல்லியிருக்காரா?
நீங்க யாருங்க சொல்றதுக்கு அவர் என்ன பேசணும், அவருக்கு என்ன பேசணும் அவர் பேசுவாருங்க.
அப்புறம்
விஜய் நீங்க நினைக்கிறதெல்லாம் பேசணுமா? நீங்க நினைக்கிறதெல்லாம் நடிக்கணுமா? யாருங்க நீங்க?
நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற.
அவர் பாவம் கஷ்டப்பட்டு எத்தனை தோல்விகளை போராடி வந்து நின்றுக்கிறாருங்க. படத்துல நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. பாவங்க அவங்களா பணம் சம்பாதிக்கலாம், ஆனா நிம்மதி இருக்கா கேட்டு பாருங்க.
சரி,
குடும்பத்துல இருக்கிறாங்களா கேட்டு பாருங்க. எதுவுமே இல்லாம இருக்கிறாங்க.
அவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குங்க. என்னவோ உங்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிற மாதிரி பேசுறீங்க. அவருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா எல்லாமே இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த வலி இருக்கும் நடிகர்களுக்கு.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
இல்ல இல்ல, நீங்க கேட்பது எப்படி இருக்கு தெரியுமா? நான் என்ன சொல்றேன், ஒரு திரைப்படத்துல அது விஜயே நடிக்கலனாலும் இது மாதிரியான பாடல் வரிகள் இருந்துச்சுன்னா அதை ராஜேஸ்வரி பிரியா எதிர்த்திருப்பேன். அவர் நல்ல நிலைக்கு வந்திருக்காரு, அந்த நிலையை சரியான விதத்துல பயன்படுத்தாம சமூகத்தை சீராக்கும் வகையில பயன்படுத்துறாருங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கே தவிர.
நடிகர் விஜய் அனிதா என்ற பெண்மணி நீட் தேர்வுக்காக தற்கொலை செய்யும் போது யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த குடும்பத்தோட உட்கார்ந்துட்டு கேளுங்க ஒரு நிமிஷம், ஏன் வரலாறு இல்லை, ஏன் பேச விடுங்க, வரலாறு தேவையில்லை.
நான் விஜய் வரலாறு கேட்க வரலங்க, நான் வரல, எனக்கு விஜய் வரலாறு தேவையில்லை. ஏன் ஏன் அவர் சிகரெட் புள்ள குடிக்கும் போது அடிக்கல?
ஏன் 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 அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும், அவரை காயப்படுத்தணும்.
நான் சமூகம் சார்ந்தவள், நான் சமூகத்துக்காக பேசுறேன், நீங்க விஜய்க்காக பேசுறீங்க. எனக்கு இந்த ப்ரோக்ராமே பிடிக்கல.
விஜய் பையன் சொல்றான், நான் இனிமேல் தம் அடிச்சா நீ அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றான். அப்ப விஜய் என்ன பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க?
அறையணும், அது டிபெண்ட்ஸ் ஆன் the mentality.
புரிய வைக்கணுமா அடிக்கணுமா?
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம். ஒரு மனிதனுக்கு இங்க பாருங்க, ஆனா
குணாதிசயம் கரெக்டா சொன்னீங்க. சில பேர் அடிப்பாங்க, சில பேர் முறைச்சியே புரிய வைப்பாங்க.
தபர், உனக்கு டிசம்பர் 31 தான் லாஸ்ட் டே.
நீங்க
நீங்க சொன்ன மாதிரி அந்த பையன் சொன்னவனே விஜய் சத்தியம் பண்ண மாதிரியும் சத்தியத்தை வாங்கின மாதிரியும் சொல்லியிருந்தா தப்புன்னு சொல்லலாம்.
சத்தியத்தை வாங்கினாரு, சத்தியத்தை வாங்கினாரு.
சத்தியம் பண்ணல,
என்னடி வாய்ஸ் இது?
நீங்க படம் பாத்தீங்களா இல்லையா?
விஜய் சத்தியம் பண்ணாரா?
வசனம் பேசல, ஏன் வசனம் பேசல?
அப்படி பார்த்து ஒரு முறை முறைச்சாரு. அந்த முறையை செருப்பு அடிச்ச மாதிரி, செருப்பு அடிச்ச மாதிரி.
நாட்டுல உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைங்கிறீங்களே, யங்ஸ்டர்ஸ் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறது பிரச்சனை இல்லையாங்க?
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி. நீ எந்த டிபார்ட்மெண்ட் ஃபிகர்?
என்னுடைய பணமும் விஜய் படங்களுக்கு டிக்கெட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு நானும் ஒரு முதலாளி தான்.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
இதெல்லாம் பெரிய தலைவலியா போச்சு.
ஆமா, நீங்க
ஒரு படம் எடுக்கிறோம், கஷ்டப்பட்டு இத்தனை பேர் உழைக்கிறாங்க, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் சக்சஸ் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க, முடிஞ்சு போச்சு.
ஏங்க நீங்க பேசுறதுல ஏதாவது லாஜிக்கோட சொல்லுங்க.
லாஜிக் உங்கள்கிட்ட இல்லைங்க. விஜய் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னவே வேகமாக எப்போடா விஜய் படம் வரும், எப்போடா வரும் விஜய் படம், எப்போடா வரும்னு பார்த்துனே இருந்தது முதல் ஆள் நீங்கள் தான். இந்த ட்ரெய்லர் வந்தோடனே எப்போடா வந்துடும் எப்போடா வந்துடும் பார்த்தோன்னே டக்கு டக்கு நோட்ஸ் எடுத்து உடனே விமர்சனம் பண்ணது நீங்கள் தான். சென்சாரில் என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஏன் தெரியாது? தெரியுமே, நிறைய கண்ணு உங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்
சொல்லுங்க, என்னென்ன பண்ணுவாங்க சென்சார் போர்டில்? எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க படத்தை?
தெரியல.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சென்சார் போர்டுக்கு அந்த படம் அனுப்பும் போது அந்த கேமரா ஆங்கிள் எங்கே, கேமரா எங்கே மூவ்மெண்ட் ஆகும், என்ன லிரிக் இருக்குது, என்ன மியூசிக் இருக்குது, என்ன ஸ்கிரிப்ட் இருக்குது, என்ன டைலாக் இருக்குது, எல்லாமே எழுத்து மூலமாக தரணும்.
சரி.
இதெல்லாம் சென்சார் போர்டு பார்ப்போம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இதை ஃபுல்லாக பார்த்துட்டு சினிமோட்டோகிராஃபி ஆக்ட் 1952 அந்த ஆக்ட் பிரகாரம் அந்த படத்தை முழுமையாக பார்ப்பாங்க சென்சார் போர்டு. அதை முழுமையாக பார்த்து எந்த டைலாக் இருக்கணும், எது இருக்கக்கூடாது, எது வந்து வரைமுறைக்கு மீறி இருக்குன்னு. அப்படி டைலாக் எதாவது இருந்தால் அதை மியூட்டு போட்டுருவாங்க, இல்லை அந்த ஷார்ட்டை தூக்கி சொல்லுவாங்க.
ம்
ஒரு எக்ஸாம் மாதிரி அங்கே போயிட்டு அந்த படம் வெளியே வரும்.
ம் நான் பாவம் எப்படா விஜய் படம் வரும்னு காத்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது திருத்திக்கிங்க. நான் காத்து இல்ல, என் வீட்டுல இருக்கிற என் பிள்ளை காத்திருக்கேன்.
நீங்க முதல்ல வீட்டுல டிவி வந்து கட் பண்ணுங்க. பசங்களை நீங்க ரொம்ப பண்றீங்க. பாவம் குழந்தைக்கு கார்ட்டூன் போட்டு தரணும், டிஸ்கவரி சேனல் போட்டு தரணும், படிக்கிற விஷயம் எஜுகேஷன் பத்தி போட்டு தரணும். குழந்தைக்கு போன் கொடுத்ததும் தப்பு, டிவிக்கு கொடுத்ததும் தப்பு, கையில ரிமோட் கொடுத்ததும் தப்பு. என்ன படிக்கிறார் குழந்தை?
ஆறாவது படி.
ஆறாவது கொடுக்கிற குழந்தைக்கு போயிட்டு படத்தெல்லாம் காமிச்சு கொடுப்பீங்களா நீங்க? உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்களா இல்லையா?
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
வீட்டுல எல்லாருமே
இருக்காங்களே. அப்ப முதல்ல அவங்க தப்பு. அவங்க என்ன பண்ணணும், ஏமா இப்படி குழந்தைய படத்தை காமிக்கிற, ஏமா டிவி காமிக்கிற, ஏமா போனை தரேன்னு அவங்க தட்டி கேட்டுக்கணும். முதல்ல உங்களை சரி பண்ணிருக்கணும். அப்பதான் நீங்க அவங்கள சரி பண்ணுவீங்க. தப்பெல்லாம் அவங்க மேல வச்சுக்கிட்டு பையன் இப்படி பார்த்தான், பையன் பார்த்தான். எனக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, நான் அப்படிலாம் காமிக்கிறது இல்லைங்க. டிவி படம் காமிக்கிறது இல்ல.
சரி, அப்பனா
ஆன்லைன் கிளாஸே இருந்தாலும் போன்ல என்ன பாக்குறாங்களோ அது டிவியில ப்ளே பண்ணிட்டு பசங்க பார்ப்பாங்க. நான் பசங்களை அப்படிதான் வளர்க்குறேன். ஏன்னா தவறிக்கிறோம் அவங்க தப்பா போயிடக்கூடாதுன்னு அப்படி கண்டிச்சு வளருங்க. பையன் படம் பார்க்கறான், பையன் பாட்டு கேட்கறான்னு. விஜயுடைய பாட்டு வந்த உடனே அம்மாவும் மகனும் சேர்ந்து ஒன்னா பார்த்தீங்க, குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து பார்த்தீங்க. எத்தனை முறை பார்த்தீங்க?
ஒரு முறை தான் பார்த்தேன்.
ஒரு முறை பார்த்தேன். ஒரு முறை பார்த்த உடனே உங்க பையன் வந்துட்டு பாட்டை மெமரி பண்ணிட்டாரு. ஒரு முறை பார்த்துட்டு யாரும் பாட்டு மெமரி பண்ண முடியாது, புரியுதுங்களா? எப்படியோ 10 முறை 15 முறை பார்க்கணும். அப்போ உங்க பையன் 10 15 முறை எங்க பார்த்தாரு, எப்போ பார்த்தாரு, எப்படி பார்த்தாரு, எப்போ காமிச்சிங்க?
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
ஏங்க அவங்க போன் கையில வச்சிருக்காங்கங்க. நார்மலாவே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அது இதுன்னு எல்லா குழந்தைங்களும்
இதெல்லாம் வளர்த்து விடுங்க. குழந்தைய ஊரே திருத்தம் பாக்குறீங்க, புள்ளைய எப்படி விட்டுட்டீங்க?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
பாட்டு எங்க கத்துறா சொல்லுங்க.
கார்ல போகும்போது ரேடியோல ஓடலையா?
கார் என்ன டவுன் பஸ்ஸா இது? படத்துல புகைப்பிடிச்சா குழந்தைங்க கெட்டுடுவாங்க, இதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்க. ஆபாசம் ஓ சொல்லி மாமா பாட்டு கேட்டு நீங்க கேட்டீங்களா? அந்த பாட்டு குழந்தைங்க எல்லாம் பாடுறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க.
அந்த பாட்டு நான் கேக்குறது.
ஆமா, நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு விஜய் தான் டார்கெட்.
என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
ஓ சொல்றியா மாமா, என் புள்ள பார்க்கல.
ஓ, உங்க புள்ள பாடுறதா பிரச்சனை.
ஆமா,
உங்க புள்ள பாடா தப்பு, உங்க புள்ள பாடா பிரச்சனை இல்ல. ஆக மொத்தத்துல உங்க பிரச்சனைக்காக தான் நீங்க பேசுறீங்க.
சுல்தான், அபே ருக். ஏ சுல்தான், ஏய் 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 क्या कर रहा है அபே?
நான் குறிப்பிடுவது என் பிள்ளை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த வயதுடைய அத்தனை பிள்ளைகளையும்.
நான் சொல்வதும் உங்க பிள்ளை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் ஓ சொல்லி மாமா பாட்டு பாடுறாங்களே, உங்க பிள்ளை பாடுனா அந்த பாட்டு நல்ல பாட்டுன்னு சொல்லாதீங்க. ஊரே பாடுது, ஏன் பேசல நீங்கன்னு கேட்டேன்.
நான் நல்ல பாட்டுன்னு சொன்னேனா?
ஏன் தப்பான பாட்டுன்னு சொல்ல? ஏன் சென்சாருக்கு லெட்டர் எழுதல? இப்ப எழுதுறீங்களா? அப்ப எழுதுறானே சென்சார் கொடுக்க.
நானே எடுத்து கொடுக்கிறேன், இதால என்ன அடிங்கய்யா.
அந்த பாடல்ல பெண்களை இழிவு செய்யற வகையில ஏதாவது வரியோ வார்த்தையோ இன்ஃபுளுயன்ஸ்டு வேர்டோ இல்லைங்க.
எதுல
ஆண்களை தான் இழிவு செய்யற மாதிரி வார்த்தை.
பரவாயில்ல.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடி செருப்ப
டப்பிங் பண்ற படம்லாம் நான் பாக்குறது இல்லைங்க, எனக்கு பிடிக்காது, உண்மையா சொல்றேன்.
டப்பிங் பண்ற தமிழ் பாட்டு தானே அது?
நான் கேட்கல அந்த பாட்டை.
கேட்கலையா?
அப்புறம் என்ன?
நீங்க வந்த
எல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க கேட்டா தப்பு குற்றம். சென்சார் போர்டு ஒண்ணு இருக்கு, அவங்க நல்லது கெட்டது அவங்க முடிவு பண்ணுவாங்க.
படத்துக்கு விமர்சனம் எழுதுறவ கிடையாது. நீங்க அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் என்ன பட விமர்சனம் கண்ணு குடுக்கறாளா?
விஜயை மட்டும் டார்கெட் பண்றாரு. விளம்பரம் தான்.
என்ன விளம்பரம் இருக்கு?
அவர் பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவர் விமர்சனம் ரசிகர்கள் பின்னாடி வருவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இதை வச்சு விளம்பரம் தேவை நினைக்கிறீங்க?
என்ன விளம்பரம் தேடி
பொதுத்தளத்தை பேசும் பொருளா இருக்க போறீங்க? அதான மேட்ரு.
ஒரு நிமிஷம்,
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
மனைவி இருப்பாங்க.
சொல்லுங்க, நீங்களும் இருக்கீங்களா? அப்புறம் என்ன?
விஜய் ரசிகர்லாம் எவ்வளவு ஆபாசமா பேசுறான்.
யாரு
என்ன பேசுறான்?
Stop, stop, never, never. My family total damage.
ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடுறவங்கள விளம்பரம் தேடுறாங்கன்னு சொல்லி முத்திர குத்துற நீங்க எல்லாம் யாரு?
ஆமா, ஒரு நடிகரை பத்தி பேசினா அப்படியே சொல்ல முடியும். நாச்சியாள் படம் பாத்தீங்களா? ஜோதிகாது பச்சையா பேசுவாங்க. ட்வீட் போட்டீங்களா? கண்டனம் தெரிவிச்சீங்களா? எந்த ட்வீட் போட்டீங்க? எடுங்க.
நான் வேற ஏதாவது வார்த்தை யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு.
இயக்கத்துக்கு ஆதரவு தரங்க.
நீங்க தந்தாலும் அவசியமே இல்லைங்க.
கிரட்டு மதுவுக்கு எதிராக பேச சொல்லுங்க.
அவர் கலைத்துறை சார்ந்தவருங்க. அவர் ஒன்னும் அரசியலுக்கு ஒன்னும் வரலங்க. வந்தா பேசுவாரு, புரியுதுங்களா? அவர் ஒன்னும் மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கல. நீங்க தான் பொதுத்தளத்தை வந்திருக்கீங்க. உங்களை பார்த்து 1000 கேள்வி கேட்கலாம்.
மியூசிக்.
ஜெயலலிதாவுடைய ஆட்சியில ஊழல் இருக்குன்னு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. எடப்பாடி கூட சேர்ந்திருக்கீங்களே, மது ஒழிக்கிற மது ஒழிக்கிறேன்னு பேசி போராட்டம் பண்ணிக்கிறீங்களே, எடப்பாடி ஆட்சியில என்ன கீழ்ச்சாரு, இப்ப ஏன் கூட சேர்ந்தீங்கன்னு உங்களை கேட்கலாம்.
இல்ல ஏன் என்ன தூங்கிட்டு இருந்தேன்?
ஏன் வருஷம் தூங்கி இருந்தீங்களா? அதிமுக ஆட்சியில் தூங்கி
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா?
எதுக்கு எந்திரிக்கிற? உட்காருப்பா.
பேச விடுறீங்களா? நான் ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல, நான் மதுவுக்கு எதிராக போராடிட்டு இருக்க ஆளு. அப்படி இருக்கும்போது ஒருவரை கொச்சைப்படுத்தணுங்கிறதுக்காக நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இதை விட மகா பாவம். நீங்க செய்யறது அப்படியே பாவம்.
என்னங்க அனுதாபம் தேடுறீங்களா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
புகழ்ந்து பேசுனேனே, அது தெரியுமா உங்களுக்கு?
நீங்க புகழ்ந்து பேசினா நான் விஜய்க்கு நான் அவார்டு கொடுத்துட போறாங்களா? ஏங்க நீங்க புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் விஜய்க்கு கணக்கே இல்லைங்க.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
எங்களால பணம் பெட்டி பெட்டியா கொடுக்க முடியாது.
இந்த பெட்டி மேட்டர்லாம் உங்களுக்கு பக்கா தெரியும். ஏன்னா வாங்கி இருக்கிறீங்க நீங்க. நீங்க எடப்பாடி கிட்ட வாங்கி இருக்கிறீங்க, வெளிப்படையா தெரியுது. இல்ல ஏன் அதிமுக பின்னாடி போய் நிக்க போறீங்க?
இதுல பகவான் மொத்த பணமும் வச்சிருக்கான்.
தூத்துக்குடி சம்பவத்துல இத்தனை பேர் இறந்தாங்களே, நீட் தேர்வுல இறந்தாங்களே, இத்தனை விஷயம் நடந்திருக்கா, எதுக்கு எடப்பாடி பின்னாடி போய் நிக்கிறீங்க? நான் ஒரு ஐடியா தரேன் கேளுங்க.
அப்பா சாமி, சாமி, எனக்கு நல்லது
ஒரு ஐடியா உங்க நல்லதுக்குங்க. சொல்றது கேளுங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
நான் அதிகாரத்துல இருக்கேன். அதிகாரத்துல இருக்கவங்களை பத்தி கேக்குற கேள்வி எல்லாம் என்ன பத்தி கேப்பீங்களா?
உங்க நல்லதுக்கு சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரா இப்ப எடப்பாடி வீட்டுக்கு போங்க. ஐயா, இந்த மாதிரி வந்துட்டு புகையிலை மதுபானங்களை ஒழிக்கணும், நீங்க சட்டமன்றத்தில் பேசுங்க, நம்ம இருக்க எம்பிக்களை வச்சு நாடாளுமன்றத்தில் பேசுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலாம், சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கோரிக்கை வச்சு அதற்கான முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு விஜய் பண்ணிட்டார் இவர் பண்ணிட்டார்லாம் வேணாம், ஆணி வேற பிடிங்கி விட்டுறலாம்.
சார்.
பின்றால
இதே டாஸ்மாக்ல போய் பாட்டில உடைச்சனேங்க, அது என்னங்க விஜய் பேரை போட்டாங்க உடைச்சேன். ஏங்க இப்படி பண்றீங்க?
ஏங்க உடைக்கிறீங்க?
ஏன்
உடைச்சா கேஸ் ஆயிடுங்க. போயிட்டு எடப்பாடிட்ட பேசுங்க.
நான் பணம் கொடுத்து வாங்கி சட்டப்படி தான் செய்வோம். நாங்க
பணம் கொடுத்து வாங்குனீங்களா?
செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட. நீங்க தானே ஒரு 7-8 பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க. நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்குற மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே?
இருங்க, எடப்பாடி லைன் போட்டு தரேன்.
உண்ணாவிரதத்தை நீங்க நானே வேணாலும் போட்டுக்கிறேன், பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
இருக்குல்ல? பத்தியா? அதானே பார்த்தேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
கண்டிப்பா இன்றைய நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கமளித்தீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.